வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து டே 5. டே 5 ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து மண்டே. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது தெரியும். ஸோ காலைல உட்காரும்போதே கொஞ்சம் லேட்டாக தான் உட்காந்தேன். ஒரு 5:30 கிட்ட தான் உட்காந்தேன். காலைல கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சிரும். நேற்று செம ஒர்க்கு, ஹெவியான ஒர்க்கு, வரிசையாக யூடியூப்பில் வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு. 8th 4th இயலும் 5th இயல் 2 இயல் தான் படிக்க முடிஞ்சுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், போக போக கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. But stick with your plan அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாலும் டெய்லி படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து ஒர்க்குக்கு நடுவில் அதை விடாமல் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கே நைட்டு முடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7:40 ஆகிடுச்சு. 7:40க்கு அப்புறமேட்டு கிளாஸ் போயிட்டு பசங்க எக்ஸாம் எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சயின்ஸ் அவங்க படிக்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு, ஸோ அவங்க படிக்கும்போது நானும் உட்காந்து படித்து 5 இயல் வந்து முடிச்சுட்டேன். ஸோ இன்னும் வந்து இதில் ஒரு 100 பேஜ் கிட்டத்தட்ட பாக்கி இருக்குது 8th. சரிங்களா? எப்படியும் ஒரு 2 டேஸ்க்குள்ளே முடிச்சிடலாம். ஸோ 9th as well as இன்னும் இதே மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த வாரத்தில் ஒரு 3 நாள் வேறு லீவ் இருக்குது. என் பையனை கூப்பிட்றதுக்காக ஊருக்கு போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டினியூவாக பார்க்குற யாராச்சும் வந்து கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். ஏன்னா எப்படி இருக்குது வீடியோ, சரிங்களா? என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மட்டும்தான் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ பார்க்குற பப்ளிக் யாராச்சும் கமெண்ட் போடுங்க. உங்களோட டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்ரேஷன் எப்படி போகுது, அப்புறமேட்டு வந்து வேறு ஏதாச்சும் இது ரிலேட்டடான வீடியோ வேணும் அப்படின்னாலும் போடுங்க. ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்களா என்னன்னு சொல்லி தெரியல. வேர்ல்டு வார் ஃபுல்லாத்தையும் வந்து நான் மீம்ஸ் மூலமாக ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதையும் சொன்னீங்கன்னா என்ன டெவலப் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வேறு யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Must be use, especially Tamil. சரிங்களா? ஸோ டிஆர்பி எக்ஸாம் யாராச்சும் தமிழ் படிச்சுட்டு இருந்தீங்கனாலும் வந்து உங்களுக்கும் யூஸ் ஆகும். லைன் பை லைனாக நடத்துறதுனால நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்க படிக்கிறதுக்கு, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை சொல்ல மறந்துட்டேன். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
8 இயல் 4 கல்வி கரையில் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்று முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரோ அழகுக்கு அழகு செய்வார் அப்படின்ற பாடல் எழுந்தது வந்து குமர குருபரர். இவர் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னா கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை குரம், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், நீதி நெறி விளக்கம் அந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து மொத்தம் 102 பாடல்கள் இருக்குது.
அடுத்தது நாலடியார். நாலடியார் என்ன சொல்லியிருக்குன்னா, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. இந்த வாசகம் நாலடியாரில் சொல்லப்பட்டிருக்கு. அழகுக்கு அழகு வேண்டாவா அப்படின்னு சொன்னது வந்து குமரகுருபரர். அடுத்தது மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்தமிழுடைய கற்பவை நீருடைய பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்னு சொல்லி நாலடியார் தான் சொல்லியிருக்கு. அடுத்தது பாருங்கள், கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னு சொன்னது ஆலங்குடி சோமு அவர்கள். இவர் சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடியை சேர்ந்தவர். தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆற்றலுக்கு அளிக்கும் பயிற்சி அப்படின்னு சொன்னது விஜயலட்சுமி பண்டிட் அவங்க. இவங்க யாருன்னா நம்மளோட முதல் பிரதமர் நேரு இருக்காங்க இல்லையா, அவங்களோட தங்கை. அதுக்கடுத்தது இயற்கை ஓவியம் என அழைக்கக்கூடிய நூல் வந்து பத்துப்பாட்டு. இது அவசியம் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை தவம் என அழைக்கக்கூடிய நூல் சிந்தாமணி. இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை. இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள். இயற்கை அன்பு அப்படின்னா பெரிய புராணம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னா சிலம்பும் மணிமேகலையும் சேர்ந்து இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். அடுத்தது இயற்கை இறையுள்ள அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா தேவார திருவாசகம் திருவாய்மொழிகள். ஏடன்று கல்வி சிலர் பேசும் இயலன்று கல்வி பலர் கெட்டாதென்னும் வீடன்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் அப்படின்னு சொன்னது குலோத்துங்க சோழன். திருவிக அவர்கள், அவரோட பேர் திருவி கல்யாண சுந்தரனார். அதாவது திருவாரூர் விருதாசலம் மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படின்றதான் பேர். இவர் தமிழ் தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. தமிழ்நாட்டில் காந்தியின் பேச்சை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா திருவிக்க அவர்கள் தான். அடுத்தது பி.ச. குப்புசாமி அவர்கள். இவர் வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. இவர் வந்து ஜெயகாந்தனோட நண்பர். ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்னு ஒரு நூலும் எழுதியிருக்காரு. அடுத்தது வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துறதால இதோட பேர் வந்து வேற்றுமை. அடுத்தது இதற்காக இணைக்கப்படும் அசைகள் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லப்படுது. சில இடங்களில் முழு சொல்லே உருபாக இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க.
ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இந்த யாழ்னு வருது இல்லையா, அதை தான் வந்து வேற்றுமை உருபுன்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், ஓவியர் தூரிகை கொண்டு, தூரிகையால் தூரிகை கொண்டு, இந்த ரெண்டு தான் சொல் உருபு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வேற்றுமை உருபுகளில். சரிங்களா? வேற்றுமை உருபு பார்த்திங்கன்னா 8 வகைப்படும். அதில் 1வதுக்கும் 8வதுக்கும் உருபு இல்லை. ஏன் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். மறைந்து இருந்தால் வேற்றுமை தொகை. கண்டிப்பாக இந்த உருபுகள் மறைந்து தான் இருக்கும். அப்படி மறைந்து இருந்தால் அதை நம்ம வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம். ஒருவேளை நேரடியாக தெரிஞ்சால் அது வேற்றுமை தொடர், பின்னாடி வருது லெசனில். சரிங்களா? முதல் வேற்றுமை உருபு எப்படி இருக்கும்னா எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை, இது மூணுமே இருக்கும். அடுத்து பாருங்கள் 2, இது வந்து ஐ அப்படின்னு ஆரம்பிக்கும். இதில் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஆக்கல் அப்படின்னா கொத்தனார் வீட்டை கட்டினார், அந்த இடத்துல ஐ புதுசாக்குறாங்களா. அடுத்தது பகைவரை அரசன் அழித்தார், ஐ வருதுங்களா, அழித்தல். ஸோ அந்த மாதிரி இதில் கண்டினியூ ஆகும். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை தொகை, இதில் வந்து ஆள் அப்படின்னு வரும். அது மட்டும் இல்லாமல் ஆண், ஒடு, ஓடு அப்படின்றதும் வரும். அதில் கருவியாறு, கருத்தாயாறு அப்படின்னு கூட வரும். இந்த ஒடு ஓடு இருக்கு இல்லையா, அது வந்து உடனிகழ்ச்சி பொருளில் வரும். சரிங்களா? இப்போ தாயோடு குழந்தை போனது அப்படின்னா தாயை உயர்வாக்கி குழந்தையை வந்து தாழ்வாக்கி சொல்கிறது. சரிங்களா? மாவட்ட ஆட்சியரோடு காவலர்கள் சென்றார்கள் எப்படின்னா மாவட்ட ஆட்சியரை உயர்வாக சொல்கிறது. அடுத்தது பாருங்கள், இதில் கருத்தாவை பற்றி சொல்லும்போது ஏவுதல், இயற்றுதல் அப்படின்னு ரெண்டு பொருளில் வரும். அடுத்தது பாருங்கள், நாலாம் வேற்றுமை தொகை, இதில் வந்து கூ அப்படின்னு வரும். இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை அந்த வகையில் வரும். பகைவருக்கு அருளும் நன்னெஞ்சே, அந்த கு வருதுங்களா, அதுதான். அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஐந்தாம் வேற்றுமை உருபு இன். இது இன்னுன்னு வரும், இல்லுன்னு வரும். இதில் நீக்கல், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்ற பாயிண்டில் வரும். அடுத்தது ஆறாம் வேற்றுமை உருபு அது, அது, ஆது, அ அப்படின்னு வரும். இது வந்து உரிமை பொருளுக்கானது வேணும். ராமனது வண்டி, அது வருதுங்களா, அந்த மாதிரி. அடுத்தது பாருங்கள், ஏழாம் வேற்றுமை உருபு, இது வந்து கண் அப்படின்னு வரும். இது வந்து இடம், காலம். சரிங்களா? அடுத்தது இல் அப்படின்றது இடப்பொருளில் வரும். அடுத்தது எட்டாம் வேற்றுமை உருபு, இது வந்து விழி வேற்றுமை அழைத்தல். அண்ணன் அப்படின்றது அண்ணா அப்படின்னு எழுதுனா அது வந்து விழி வேற்றுமை. அடுத்தது புக் பேக்கில் இருக்கிறது என்னன்னு பார்த்துக்கலாம். எட்டாம் வேற்றுமை என்ன வேற்றுமைன்னு கேட்டிருக்காங்க, விழி வேற்றுமை. உடனிகழ்ச்சி பொருளில் வருவது என்னது? மூணாம் வேற்றுமை தான் அந்த பொருளை வரும். அடுத்தது அறத்தான் வருவதே இன்பம், இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், மலர் பானையை வனைந்தாள், இதில் வந்து என்ன விதமான உருபு பயன்படுத்தப்பட்டிருக்கு? ஐ, அதாவது ஆக்கல், அதுக்கானது. அதுக்கு அடுத்தது மூணாம் வேற்றுமை இருக்கு இல்லையா, அதுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஏவுதல் அல் வருதுங்களா? அடுத்தது பாருங்கள் நாலாம் வேற்றுமை. இதில் பாருங்கள் மண்ணால் குதிரை செய்தான். அடுத்தது கு ராமனுக்கு தம்பி இலக்குவணன். ஆறு பாருங்க, அது அது சொன்னானா இல்லையா, பாரியினது தேர், அந்த அர்த்தத்தில் வரக்கூடியது. இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிறது. புக் பேக்கில் இருக்கிறது எக்ஸாமில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது நிறுத்தற்குறிகள் எங்கெங்கே பயன்படுத்தணும்னு. முதல்ல காற்புள்ளி. இது எங்கெங்கெல்லாம் வரும்னா என்னும் இடத்துல வரும், விழிக்கு முன். இப்போ கடிதத்தில் நண்பா நலமா அப்படின்னும் போது இந்த நண்பா அப்படின்னு நம்ம கடிதத்தில் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வரும். அதே மாதிரி வினையச்சத்திற்கு பின்னாடி வரும், மேற்கோளை குறிகளுக்கு முன்னாடியும் வரும். அடுத்தது முகவரியின் இறுதி வரி தவிர, வரிசையாக முகவரி எழுதுகிறோம் சரிங்களா, வேல்பிரகாஷ், புதுத்தெரு, சிதம்பரம். இதில் இறுதி வரிக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு இடத்துலையும் காமா வரும், அதாவது காற்புள்ளி வரும்ன்றாங்க. அடுத்தது அரைப்புள்ளி. ஒரு எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடம், அந்த இடத்துல தான் இந்த அரைப்புள்ளி வரும். இது உடன்படு எதிர்மறை கருத்துக்கள் ஒன்றாக கூடும் இடத்துலையும் வரும் சரிங்களா. அடுத்தது முக்காற்புள்ளி. இப்படி ரெண்டு டாட் இருந்ததுன்னா அது பேர் வந்து முக்காற்புள்ளி. செமி கோலன் சொல்கிறோம் இல்லையா, அது கோலன், செமிகோலன், அப்புறம் கமா. இது எங்கே வரும்னா தொகை சொல்லை விரிக்கும் முன் அந்த இடத்துல வரும் சரிங்களா. ஐந்து இலக்கணம் அப்படின்னா அந்த இடத்துல ஐந்து இலக்கணத்தை பற்றி தனித்தனியாக சொல்கிறதுக்காக வரும். அடுத்தது வினாக்குறி. வினாக்குறி எங்கே வரும்? வினாவுக்கு கடைசியில், வினாவுக்கு பின் வரும். அடுத்தது வியப்பு. வியங்கோல் குறி இருக்கு இல்லையா, இது எங்கே வரும்? மகிழ்ச்சி, அச்சம், வியப்பு, அவலம், இரங்கல், இந்த சென்டென்ஸ்க்கு பின்னாடிலாம் இது வரும். அடுத்தது இது வந்து ஒற்றை மேற்கோள், அது இரட்டை மேற்கோள். இதெல்லாம் முக்கியமானவைகளை குறிக்கிறதுக்காக பயன்படுது. அடுத்தது இயல் 5. பண் அப்படின்னா இசை, வேழம் அப்படின்னா யானை, கணம் அப்படின்னா பொன், கணம்னா பொன். அடுத்தது சுனை அப்படின்னா நீர், முரளும் அப்படின்னா முழங்கும், வெய் அப்படின்னா மூங்கில். சுந்தரர் இவர் வந்து நம்பியூரார் அப்படின்னு சொல்கிறாங்க, தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஏழாம் திருமுறையை எழுதியிருக்காரு. ஸோ நமக்கு வந்து தெரியும், முதல்ல பார்த்தீங்கன்னா ஞான சம்பந்தர், ரெண்டாவது வந்து திருநாவுக்கரசர் அதாவது அப்பர், மூணாவது சுந்தரர். இவங்க மூவரோட பாடல் தான் நம்ம வந்து தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் சரிங்களா. இதில் ஞான சம்பந்தர் என்ன தேவாரம் பார்த்தீங்கன்னா 1, 2, 3. அப்பர் அதாவது திருஞான சம்பந்தருக்கு அப்புறம் திருநாவுக்கரசர் வருவார், அப்பர்ன்னு சொல்லுவாங்க அவர். அவர் என்ன பார்த்தீங்கன்னா 4, 5, 6. சுந்தரர் அவர் என்னது ஏழாவது திருமுறை. அடுத்தது பாருங்கள் எட்டாவது திருமுறை வந்து திருவாசகம் திருக்கோவையார், இது ஏனது மாணிக்க வாசகர் அவர்கள். அடுத்தது ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, இதை வந்து 9 பேர் எழுதியிருக்காங்க. அடுத்தது 10ஆம் திருமுறை திருமந்திரம், அது ஏனது திருமூலர். மொத்தம் 12 திருமுறைகள் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா திருஞான சம்பந்தர் இருக்கிறதுலே வந்து சின்னவர், குழந்தையாக இருப்பார். அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு 3 பிளேஸ் கொடுத்துட்டாங்க.
அடுத்தது அப்பர், அவர் ரொம்ப ஏஜானவர், அவர் பேர் திரு நாவுக்கு அரசர், அவருக்கு 2வது இடம். அடுத்த 3 4 5 6. ஸோ ஏழாவது இருக்கு இல்லையா சுந்தரர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனோட தோழர், அதாவது தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டுக்கு வந்து 7வது இடம் கொடுத்துட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மாணிக்கவாசகருக்கு 8வது இடமும், 9வது திருமுறைக்கு 9 பேருக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. 10வது திருமுறையை திருமந்திரம், அது என்னது திருமூலர். அடுத்தது 11ஆம் திருமுறையை பார்த்தீங்கன்னா 12 பேர் இருக்காங்க. கடைசியாக 12வது திருமுறை என்னென்னா பெரிய புராணம், அது என்னது வந்து சேக்கிழார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் திருமுறை எல்லாத்தையும் நான் கிளியராக கொடுத்துருக்கேன். சரியா? பொறுமையாக படித்து பாருங்கள். இது வந்து உங்களுக்கு சிலபஸில் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து படித்து மட்டும் வச்சுக்கோங்க. நான் வந்து அப்படியே வைக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சிலபஸில் கிடையாது, இதை படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இன்ஃபர்மேஷனாக இருக்கிறதுனால நான் வந்து இதை வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதோட கண்டினியூஷன் தான் இது வரைக்கும் வருது. அடுத்தது அளந்தவர் அப்படின்னா வறியவர் அப்படின்னு அர்த்தம். கிளைனா உறவினர், செராமை அப்படின்னா வெறுக்காமை, பேதையார் அப்படின்னா அறிவில்லாதவங்க அப்படின்னு அர்த்தம். நோன்றல் அப்படின்னா பொறுத்தல் அப்படின்னு அர்த்தம். போற்றார் அப்படின்னா பகைவர், பொறை அப்படின்னா பொறுமை, மரா அமை அப்படின்னா மறவாமை, அதாவது மறக்காதவர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இது வந்து கலித்தொகையில் வந்திருக்கு. ஆற்றுதல் என்பது அலர்ந்தவருக்கு உதவுதல். அலர்ந்தவர்னா யார்? வறியவர்கள், கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க தான். அடுத்தது போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. அடுத்து பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை செராமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோற்றல். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, சரிங்களா? என்னன்னா எது அறிவு அப்படின்னா அறிவில்லாதவங்க பேசுகிறதெல்லாம் வந்து பொறுத்துக்கணும், சரியா? அவன்கிட்ட போயிட்டு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அதுதான் அதுக்கான அர்த்தம், சரிங்களா? அடுத்தது செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இந்த கலித்தொகை 8 தொகை நூல்களில் ஒன்று. மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. குறிஞ்சிக்கலியில் 30 பாடல்கள், முல்லைக்கவியில் 30 பாடல்கள், மருதக்கலியில் 30 பாடல்கள், நெய்தல் கலியில் 30 பாடல்கள், பாலைக்கலியில் 30 பாடல்கள். இப்படி 30 30 சேர்ந்து 5 இதுக்குமே பார்த்தீங்கன்னா 150 பாடல்கள் இருக்குது கலித்தொகை, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார். அடுத்தது நாட்டுப்புற கலைகள் பார்க்க போகிறோம். சிந்து சமவெளியில் பானை ஓடுகள் கிடச்சிது. ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலி கிடச்சிது. அடுத்தது நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பையன் கண்டியூர் அப்படின்ற ஊரில் மண் கலன்கள் கிடைச்சதா சொல்கிறாங்க. அடுத்தது கீழடியில் சுடுமண் பொருட்கள் கிடச்சிது. மட்பாண்டம் அப்படின்னா வெறும் பானை மட்டும் கிடையாது, என்னென்ன இருக்குன்னா குடம், தோண்டி, கலயம், கடம், மூடி, வழக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி இவ்வளவும் மண்பாண்டங்கள் தான். அடுத்தது பாருங்கள், பானை செய்யும் சக்கரம் இருக்கு இல்லையா, அதோட பேர் வந்து திருவை. இது வந்து டெரகோட்டா அப்படின்னு சொல்கிறோம் இன்றைக்கி இந்த காலத்தில். அது வந்து சுடுமண் சிற்பக்கலை. சரிங்களா? அடுத்து மூங்கில்களில் பார்த்தீங்கன்னா கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் அப்படின்னு 3 வகையான மூங்கில்கள் இருக்குது. அதில் கூட்டு மூங்கில் தான் கைவினைப் பொருட்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ஏற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் வந்து பனை மரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், கூம்போடு மீப்பாய் கலையாது அப்படின்னு புறநானூறு சொல்லுது. பிரம்பு அப்படின்றது ஒரு கொடி வகையாக சேர்ந்த ஒரு மரம். இசையில் பார்த்தீங்கன்னா 2 வகையான இசைகள் இருக்குது. ஒன்று குரல் வழி, இன்னொன்று கருவி வழி அப்படின்னு நம்ம வந்து 2 வகையாக சொல்லலாம் இசையை. இசை கருவிகளுடன் பாடல் பாடுறவங்களோட பேர் வந்து பாணர்கள். சரிங்களா? அடுத்து நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் அப்படின்னு புறநானூறு சொல்லியிருக்கு. நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் அப்படின்னு புறநானூறு சொல்லுது, மறந்துடாதீங்க. கருவிகள் பார்த்தீங்கன்னா 4 வகையான கருவிகள். ஒன்று தோலால் செய்யப்பட்ட கருவிகள். 2 நரம்பு இருக்கு இல்லையா, நரம்புனா நம்ம உடம்புல ஓடக்கூடிய நரம்பு கிடையாது, மெல்லிதான நரம்பு அது. அடுத்தது காற்று இசை கருவிகள். அடுத்தது கஞ்ச வகை கருவிகள். இந்த கஞ்ச வகை கருவிகள்ன்றது ஒரு பொருளோட இன்னொரு பொருள் மோதுறதால் இசைக்கக்கூடிய ஒரு வகையான கருவி. நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், முதல்ல உடுக்கை. உடுக்கையில் பார்த்தீங்கன்னா பெரிய உடுக்கையை வந்து தவண்டை அப்படின்னு சொல்கிறோம். சிறிய உடுக்கைக்கு பேர் வந்து குடுகுடுப்பை. அடுத்து பாருங்கள், தண்டுடுக்கை தாளந்தக்கை சார நடம் பயில்வார் அப்படின்னு சொன்னது யாருன்னா சம்பந்தர். அடுத்தது பாருங்கள், குடமுழா அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து பஞ்சமகா சப்தம் அப்படின்னுவாங்க. ஒரு பெரிய குடம் மாதிரி இருக்கும், அதில் ஒரு 5 இது இருக்கும். அதில் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். சரியா? அடுத்து பாருங்கள், புல்லாங்குழல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இது வந்து வேயங்குழல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் 7 துளைகள் இருக்கும். இது வந்து மூங்கில் மரத்தால் செய்யப்படுறது. மூங்கில் மரம் மட்டும் இல்லாமல் சந்தனம், செங்காலி, கருங்காலி இந்த மரங்களை பயன்படுத்தி கூட செய்கிறாங்க. அடுத்து பாருங்கள், கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் அப்படின்ற குழல்கள்லாம் பயன்பாட்டில் இருந்ததாக சிலப்பதிகாரம் சொல்லுது. அடுத்து பாருங்கள், இந்த கஞ்ச வகை பற்றி சொன்ன இல்லையா, அதுதான் இங்கே சைடில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கொம்பு பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்தில் மாட்டோட கொம்பை வந்து பயன்படுத்தினாங்க. தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பயன்படுத்துறது இல்லை. ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துந்தரி அப்படின்ற மாதிரி அதுக்கு பேர். அதுக்கடுத்து பாருங்கள், சங்கு. சங்குலேருந்து வரக்கூடிய ஒலியோட பேர் வந்து சங்கநாதம். இந்த சங்கில் பார்த்தீங்கன்னா வலம்புரி, இடம்புரின்னு 2 இருக்குது. அதாவது எந்த பக்கம் அந்த சுற்று இருக்கோ அதை பொறுத்து வலம்புரி இடம்புரின்னு சொல்லுவாங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் அப்படின்னு திருப்பாவையில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சாலரா. இந்த காலத்தில் ஜால்ரான்னு சொல்கிறோம் இல்லையா, அது. சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பாண்டில். இது பேர் வந்து பாண்டில். இதுதான் கஞ்ச வகை கருவி, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ 2 பொருட்கள் மோதுவதால் அது வந்து உண்டாகுது. அடுத்தது சேகண்டி. சேகண்டி கேள்விப்பட்டிருமே, சேமங்கலம், இந்த இறந்தவர்கள் வீட்டிலலாம் இருக்கும் இல்லையா, அதுதான் சங்கும் சேகண்டியும் வாசிப்பாங்க. அடுத்து பாருங்கள் திமிலை. இது வந்து பெரிய சைஸு உடுக்க மாதிரி இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பறை. இன்றைக்கி வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இது வந்து சங்க இலக்கிய காலத்துலேயும் வந்து பயன்பாட்டில் இருந்தது. ஒரு ஒரு இடத்துல வசிக்கக்கூடிய மக்களை அவங்க நிலத்துக்கு ஏற்ற மாதிரி பறைகள் பயன்படுத்தினாங்க அப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் படிப்போம். 10th Tamil புக்கில் இருக்குது, யாருக்காச்சும் ரெஃபரன்ஸ் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மத்தளம். இதை வந்து முரசு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா படை, கொடை, மணமுரசு அப்படின்னு 3 வகையாக இருக்குது. மொத்தம் 36 வகை முரசுகள் இருந்ததாக சிலம்பில் சொல்லியிருக்காங்க. மாக்கன் முரசம் அப்படின்னு மதுரை காஞ்சி சொல்லுது. முழவு, அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா மன்னமை முழவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது எதில் வந்திருக்கு? பெரும்பாணாற்றுப்படையில் வந்திருக்கு. இந்த முழவில் 2 வகை இருக்குது, நாழிகை முழவு, காலை முழவு அப்படின்னு புறநானூறு சொல்லுது. அடுத்து பாருங்கள் யாழ். ஸோ யாழ் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்கள் யாழ். யாழ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாழ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இதில் பேரு யாழ்னு இருக்குது, அதில் 21 நரம்புகள் இருக்கும். செங்கோட்டி யாழ்னு இருக்குது. மகர யாழில் பார்த்தீங்கன்னா 19 நரம்புகள் இருக்கும். சகோட யாழ்னு ஒன்று இருக்குது, அதில் 14 நரம்புகள் இருக்கும். அடுத்தது வீணை. வீணையில் பார்த்தீங்கன்னா 7 நரம்புகள் இருக்கும். இது வந்து பரிவாதினி அப்படின்னு மகேந்திரவர்மன் காலத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தது தொகை நிலை தொடர். 6 வகைப்படும். என்னென்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. அதாவது காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் தான் வினைத்தொகை. சரிங்களா? காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு நன்னூல் சொல்லுது. அடுத்தது பண்புத்தொகை. பண்புத்தொகை பார்த்தீங்கன்னா ஆன ஆகிய அப்படின்ற பண்பு ரூபுகள். சரிங்களா? நமக்கு பொதுவாக புரியணும்னா பிரித்தா வந்து மை வரும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். செந்தமிழ், செம்மை குடல் தமிழ், மை வருதா, அப்போ அது பண்புத்தொகை. சரிங்களா? வட்ட தொட்டி, இது வந்து வந்து பண்பை குறிக்குது இல்லையா, அதனால இது வந்து பண்புத்தொகை. அதுக்கப்புறம் பாருங்கள் இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இப்போ பாருங்கள் பனை மரம் அப்படின்னு இருக்கு. பனைனாலே மரத்தை தான் குறிக்கக்கூடியது, மரம்ன்றதையும் தனியாக சொல்லுது இல்லையா, அதனால அது பேர் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்தது உவமைத்தொகை. இதில் போல, போன்ற, நிகர, அன்ன இந்த வார்த்தைகள் மறைஞ்சும் வரலாம், நேரடியாகவும் வரலாம். உம்மைத்தொகை, இது எப்படி வரும்? உம் உம்முன்னு வரும். சரிங்களா? ராமனும் லக்குவணனும், எலியும் பூனையும், உம் வருது இல்லையா, அதனால அது உம்மைத்தொகை. அன்மொழி தொகை, அதாவது அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லலாம். மேலே சொன்னதில் இல்லாமல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது அன்மொழி தொகை. அடுத்தது தொகாநிலை தொடர். இது வந்து 8 வகைப்படும். என்னென்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினை முற்று தொடர், பெயர் எச்சத்தொடர், வினை எச்சத்தொடர், வேற்றுமை தொடர், தொகாநிலை தொடர், இடைச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு இது மொத்தம் 8 வகைப்படும். அடுத்தது இப்போ புக் பேக்கில் இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? பெயரச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு வென்றான் சோழன். அடுத்தது வினையச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு எழுதிய பாடல். வினை முற்று தொடருக்கு எடுத்துக்காட்டு கார்குழலி படித்தாள். எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு பாடி முடித்தான். விழித்தொடர் அதுக்கு எடுத்துக்காட்டு புலவரே வருக. செம்மரம் பண்புத்தொகை, செம்மை கூட்டல் மரம் இல்லையா, அதனால பண்புத்தொகை. கண்ணா வா அப்படின்றது விழித்தொடர். வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை. நேரிணை, இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே பொருள் தரும் இணைகள் நேரிணை அப்படின்னு சொல்கிறோம். பாருங்களேன், சீரும் சிறப்பும் பேரும் புகழும், இது ரெண்டுத்துக்குமே ஒரே பொருள் தான், கிட்டத்தட்ட ஒரே பொருள் தான் குறிக்குது, அதனால இது பேர் நேரிணை. எதிரிணை அப்படின்னா எதிரெதிர் பொருள் தரும் இணை, இரவு பகல், உயர்வு தாழ்வு. அடுத்தது செறி இணை, பொருளோட செறிவு குறித்து சொல்கிறது. இங்கே பாருங்களேன், பச்சை பசேல் என்ன, வெள்ளை வெள்ளையர் என்ன அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது ரிச்சுவல் அப்படின்னா சடங்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது திருக்குறள் இருக்குது, அதில் அரசரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிறது. சரிங்களா? இது வந்து புக் பேக். அடுத்தது சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். இதுதான் டேஷ், அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஸோ இவ்வளோ தான் நான் இன்றைக்கி படித்தது. இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.